வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் அன்பு அவங்களோட அம்மாவா lalithaன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பு அம்மாவா lalitha கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் anju. இவங்க மார்ச் 23 1975ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க 1.5 வயதாக இருக்கும்போதே சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட முதல் திரைப்படம் உதிரிப்பூக்கள். இவங்க tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழிகள்லையுமே நடித்து ரொம்பவும் பிரபலமான ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக சைல்டு ஆர்டிஸ்ட்டாக பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கோபாலா கோபாலா, மீண்டும் கோகிலா, பொல்லாதவன், கேளடி கண்மணி, பொய்சாட்சி, அக்னி பறவைன்னு பல திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. சின்ன வயசில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்த இவங்க அதுக்கப்புறம் லேட்டர் பீரியடில் விவேக் அவங்களோட சேர்ந்து காம்போவாக காமெடியாகவும் கலக்கியிருக்காங்க. இவங்க 1996ஆம் ஆண்டு நடிகர் டைகர் பிரபாகர் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக இருவருமே பிரிஞ்சிட்டாங்க. anju அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களோட முதல் சீரியல் 1999ஆம் ஆண்டு தமிழில் சன் டிவியில் வெளியான சித்தி சீரியல் தான். இந்த சீரியலுக்கு அப்புறம் அகல் விளக்கு, செல்வி, அரசி, மகராசி, ஈரமான ரோஜாவின்னு பல tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாள சீரியல்களை இவங்க நடிச்சிருக்காங்க. anju அவங்களுக்கு அர்ஜுன்ற ஒரு மகனும் இருக்காங்க. சிங்கப்பெண்ணே சீரியலில் அன்பு போலவே நிஜ வாழ்க்கையும் அர்ஜுனை சிங்கிள் பேரண்ட்டாக ரொம்பவும் சூப்பராக வளர்த்துட்டு வராங்க anju அவங்க. anju அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடிக்க tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.